பெரியமூருக்கு இளவரசி வரனானா என்ன நீங்கள் வாட்டுக்கெல்லாம் எடுத்து வச்சிட்டிங்க? பெரியம்மாளுக்கு என்னென்ன தேவையை எடுத்துட்டியா?
எடுத்துட்டேன். இன்னும் அந்த உளுந்து கடலைப்பருப்பு மட்டும் வாங்கணும்.
ஆ
அது இப்போ போகும்போது வாங்கினா கூட்டமாக இருக்கும், லேட் ஆயிடும். அதனால வரும்போது வாங்கிட்டு வந்துட்டு அப்புறம் இன்னொரு டைம் போகும்போது அந்த மூணு ரெண்டு பொருள் மட்டும் அப்புறம் கொடுத்துக்கலாம்.
ஆ
ஏன்னா இப்போ போய் அங்கே நின்றுட்டு தானே வையே, இளவரசன் நிற்கவே நிற்காதா.
இல்லை, ஒரே கடையில் ஒரு நிமிஷத்தில் வாங்குறதானா?
அங்கே கூட்டமாக இருக்குது, ஒரு பொருள்னாலும் வெயிட் பண்ணி தான் வாங்கணும்.
ஆமாம் ஆமாம், பங்குனி லாஸ்ட் வரையிலும் கூட்டம் இருக்குது, சித்திரை ஸ்டார்டிங்லேயும் வாங்குறாங்களாமா. ஒருத்தர் தனிப்பந்தல் சொல்கிறாங்க, நாங்கள் பங்குனி முடிய வரும்போது வாங்குவோங்க.
சித்திரையில வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குமாமா, இப்போ ரொம்ப கம்மியாக இருக்குது, அப்புறம் கொஞ்சம் அது ஆ அப்புறம் அதனால அங்கே போய் வெயிட் பண்ணிட்டு இருந்தா அது கோவம் வந்துரு, இவ்வளோ நேரமா அப்படிங்க, அங்கே போகிறதுக்கு லேட் ஆயிரும் அப்படின்னு பேசு.
ம் நீ சொன்ன மாதிரி தான் சொன்னேன்.
ஏன்னா
வெங்காயம் அள்ளிட்டிய பெரியம்மாவுக்கு வெங்காயம் கொஞ்சம் அள்ளிக்கோ. வெங்காயம் என்ன சருப்புட்டு போயிட போகுது சித்த.
அள்ளிட்டு எல்லாம் வேணுங்கிறத எடுத்து வச்சாச்சு.
ம்
அதை ரெண்டு பொருள் மட்டும் வரும்போது வாங்கிட்டு வந்துடலாம், அப்புறம் அடுத்த டைம் போகும்போது கொடுத்துக்கலாம்.
ம்
ஆ இப்போதைக்கு இதெல்லாம் கொண்டு போய் கொடுத்து பராமரிச்சு வைக்க சொல்லலாம்.
ம் சரி.
அது
நல்லா வெயிலில் நல்லா காய போட சொல்லிடு. அப்புறம் நான் மிளகுக்கு மிளகு அரைச்சி அந்த வர மிளகா பொடி வாங்கி வாங்கி காய்கறிக்கு போட்டு ருசியே இல்லையா, அதை நாமளே மிளகா அரைச்சிக்கலான்னு சொன்னீங்களே, அதுக்கு எடுத்துட்டியா?
அதுக்கும் எடுத்து வச்சிருக்கிற.
அதை வந்து சு சூப்பராக நல்லா மொர மொரன்னு வறுக்க சொல்லு.
ம் அதான் இப்போ என்னென்ன பொருள் அங்கே போய் நான் சொல்கிறேன்.
ம்
அப்புறமா ஒரு வருஷத்துக்கு எப்படிக்கா பராமரிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க, அதையும் நான் அங்கே போயிட்டு சொல்கிறேன், என்னென்ன பொருள் இருக்குதுன்னு காட்டிட்டு அப்புறமா சொல்கிறேன்.
ம்
இப்போ லேட்டாச்சு.
ஆமாங்க நண்பர்களே.
ஓகே, அங்கே போய் பார்க்கலாம்.
இல்லை, என்னென்னா பொருளெல்லாம் வந்து நல்லா வறுத்து நல்லா நாம் இது பண்ணி நான் பாதுகாப்பாக அரைச்சி வச்சுக்கணும். இல்லைன்னா தண்ணி கிண்ணி
அது இல்லைம்மா, இது இது பொருளால எப்படி பாதுகாக்கிறதுன்னு அதை கேட்டால் நீ இதையும் சொல்லிட்டு இருக்காது கொண்டா.
அது தெரியும். அமாவாசை நாள் காய போடுவாங்க, நம்மளை விட தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. தெரியாதவங்களுக்கு சொல்லி இதை சொல்கிற தண்ணி கிண்ணி பற்ற போது எல்லாம் அரைக்கும் போது நல்லா சூப்பராக இருக்கும்.
அதெல்லாம் உன்னை விட அவங்க தெளிவாக வறுத்து தெளிவாக சொல்லுவாங்க.
சுத்த பத்தமாக அரைக்கணும். அவங்க ஒரு டைம் இப்போ இப்போ பண்ணி எல்லாம் பூச்சி பிடிக்கிற மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.